காசாவை முழுமையாக கைப்பற்றுமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தனது படையினருக்கு உத்தரவிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து CNN ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் தீவிர ஆர்வம் காட்டுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னர் மனிதாபிமான நெருக்கடிக்கு தீர்வை காண வேண்டும் என ஹமாஸ் வேண்டுகோள் விடுத்து வருவதால் காசாவில் யுத்த நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் முடங்கும் நிலையில் உள்ளன. பாதுகாப்பு அமைச்சரவையின் கூட்டத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசாவை முழுமையாக கைப்பற்றுமாறு உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளேன், அதிலிருந்து பின்வாங்க முடியாது. காசாவை முழுமையாக கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் இறங்கப் போகின்றோம். முப்படைகளின் பிரதானி இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர் பதவி விலக வேண்டும் என இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்ததாக அவருக்கு நெருக்கமான சிரேஷ்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் தரை நடவடிக்கையை விஸ்தரிப்பதை விரும்பவில்லை என தகவல் அறிந்த வட்டாரங்கள் CNN ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளன. ஹமாஸ் பணைய கைதிகளை வைத்திருக்கும் பகுதியை நோக்கி தரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது பணைய கைதிகளுக்கும் படையினருக்கும் உயிராபத்தை ஏற்படுத்தலாம் என இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் கருதுகின்றனர். பெஞ்சமின் நெட்டன்யாகு ராணுவ நடவடிக்கையை விஸ்தரிக்க விரும்புகின்றார் என வெளியான தகவல்களை இஸ்ரேலிய படையினரின் தாய்மார் கண்டித்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.